வணக்கம், வந்தனம், நமஸ்தே, நமஸ்கார். இந்த மூன்று பேரின் ரசிகர்களில் யாருக்கு மிகவும் அதிகமான வருத்தம் இருக்குது அப்படிங்கிற ஒரு பதிவின் வாயிலாக பார்க்க போகிறோம். ஏன் அப்படி கேட்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூன்று பேருக்குமே ரொம்ப ரசிகர் பட்டாளம் அதிகம், தீவிர பக்தர்களாகவே இருக்காங்கன்னு சொல்லலாம். ஆனால் இந்த மூன்று பேருடைய ரசிகர்களில் யார் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இன்னும் சொல்லலாம் எம்ஜிஆருடைய ரசிகர்கள் தான் அப்படின்னு சொல்லலாம். இப்போ அடுத்தபடியாக விஜயோட ரசிகர்களும் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. சரி, யார் ரொம்ப வருத்தமாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி இந்த மூணு பேரோட ரசிகர்களை பார்க்கும்போது எம்ஜிஆரோட ரசிகர்களுக்கு வருத்தம் என்னென்னா, எம்ஜிஆர் அவர்கள் இப்போ இல்லைங்கிற ஒரு வருத்தம் தான். மற்றபடி புகழ் செல்வாக்கெல்லாம் கிட்டத்தட்ட 40 வருஷமாக அவருக்கு இருக்குது. அதனால் அவருக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை, அவருடைய புகழ் நிலச்சி நிற்குது அப்படின்னு சொல்லலாம். அதனால் அவருடைய ரசிகர்களுக்கு கண்டிப்பாக அது வருத்தமாக இருக்காது. அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா விஜயோட ரசிகர்களுக்கு இது வருத்தம்னு சொல்ல முடியாது, மிகப்பெரிய சந்தோஷம்னு சொல்லலாம். ஏன்னா அவர் மிகப்பெரிய 3 மாநாடுகளை நடத்தி தன்னுடைய அரசியல் செல்வாக்கை நிரூபித்து, மக்கள் செல்வாக்கை நிரூபித்து, அதே சமயத்தில் சினிமா படங்கள்லையும் வெற்றியை பெற்று மிகப்பெரிய பயணத்தை, சிறப்பான பயணத்தை செஞ்சிட்ருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ஆனால் உண்மையிலேயே இப்போ ரஜினி ரசிகர்கள் அப்படின்னு சொல்லும்போது இந்த இடத்துல நம்ம யோசிக்கணும், என்ன வருத்தம் அப்படின்னு சொல்லி. உண்மையிலேயே ரஜினி ரசிகர்களுக்கு ஒரு வருத்தமான காலம்தான் அப்படின்னு சொல்லலாம். என்ன காரணம்னா, காலம் காலமாக எம்ஜிஆர் அவர்களுக்கு அடுத்தபடியாக ரஜினிகாந்த் இருந்த நிலையில் இப்போ ரஜினிகாந்துடைய நிலைமை அவருடைய ரசிகர்களுக்கு கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. ஏன்னா அவரை பெரிய அளவில் அரசியலை எதிர்பார்த்தாங்க, ஆனால் அவரால் அரசியலுக்கு வர முடியல. எனக்கு உடம்பு சரியில்லை, என்னால் அதிகமாக பயணம் பண்ண முடியாது, கூட்டமாக இருந்தால் பிரச்சனை வரும் அப்படின்லாம் சொல்லி ரசிகர்கள்ட்டேருந்து சொல்லிவிட்டு அரசியலுக்கு வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆனால் இன்னமும் சினிமாலாம் நடிச்சுக்கிட்டு தான் இருக்கார். மிகப்பெரிய கூட்டத்தெல்லாம் பங்கு பெறுறாரு, மிகப்பெரிய அலைச்சல்லாம் செஞ்சு நடிப்பெல்லாம் நடிச்சுட்டு தான் இருக்கார். இதுதான் ரஜினி ரசிகர்களுக்கு ஒரு மிகப்பெரிய வருத்தமான காலம் அப்படின்னு சொல்லலாம். என்ன காரணம்னா, எதிர்பார்த்த ஒன்று நடக்கலை. இல்லை, தன்னுடைய தலைவன் வந்து அரசியலுக்கு வரணும்னு சொல்லி ரஜினி ரசிகர்கள் போராட்டமே பண்ணாங்க களத்தில் இறங்கி. 2018 19 நினைக்கிறேன். 2017 அரசியலுக்கு வரேன்லாம் சொன்னார். அதுக்கப்புறம் பேக் அடிச்சிட்டார். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவரால் அரசியலுக்கு வர முடியலன்னு காரணம்லாம் சொல்லிவிட்டார். இருந்தாலும் அவர் ரசிகர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் ஆயிடுச்சு. ரசிகர்களுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய வருத்தம், என்னடா இது, நம்முடைய தலைவன் மட்டும் அரசியலுக்கு வராமல் போயிட்டாரே, அந்த அளவுக்கு ஒரு பெரிய மாசை நிரூபிக்க முடியலையே அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய வருத்தம் இருக்குன்னு சொல்லலாம். ஆனால் இந்த வருத்தம் வந்து எம்ஜிஆர் ரசிகர்களுக்கும் இல்லை, விஜய் ரசிகர்களுக்கும் இல்லை. இந்த மூணு பேரும் தான் மிகப்பெரிய மாசுன்னு சொல்லலாம். இந்த மாசில் மக்கள் செல்வாக்கு எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்க்கணும்ல. அதுக்கு அரசியலுக்கு வந்தால் தான் முடியும். அரசியலுக்கு வரணும்னா எம்ஜிஆர் வந்துட்டார், ஜெயிச்சிட்டாரு, காலமாயிட்டார். விஜய் அரசியலுக்கு வந்துட்டார். விஜய் அரசியலுக்கு வந்துட்டார். அவரும் ஆல்மோஸ்ட் பார்த்திங்கன்னா எல்லாரையும் நடுங்க வச்சுட்ருக்காரு. மக்கள் அலை கூட்டத்தை கூட்டி அதனால் மிகப்பெரிய செல்வாக்கு நிரூபிக்கிறாரு. விஜய் ரசிகர்கள் ஹாப்பியாக இருக்காங்க. ஆனால் ரஜினி ரசிகர்களுக்கு இந்த காலத்தில் நம்ம யோசித்து பார்க்கும்போது ரொம்ப ஒரு வருத்தமான காலமாக தான் இருக்கும். என்னடா நம்ம ரஜினி மட்டும் இது மாதிரி அரசியலுக்கு வராமல் போயிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு மிகப்பெரிய வருத்தத்தை ஏற்படுத்துன்னு சொல்லணும். ரொம்ப ஒரு வருத்தமான காலம்தான். ஏன்னா சப்போஸ் நம்ம யோசித்து பார்க்குறோம், இப்போ அடுத்தபடியாக விஜய் அவர்கள் இப்போ அரசியலுக்கு வந்துட்டார், ஒரு காலத்துடைய கட்டாயத்தினால அவர் ஜெயிச்சிட்டாருன்னு வச்சுப்போம். மக்கள் செல்வாக்கு ரொம்ப அதிகமாக இருக்குது, காலமும் அவரை நிர்மாணித்து சிஎம் ஆக்கிடுச்சுன்னு வச்சுப்போம். அப்போ என்ன ஆகும்னு நீங்கள் யோசிச்சு பார்க்கணும். அப்போ பார்த்தீங்கன்னா ரஜினி, கமல் எல்லாருமே போய் விஜய்க்கு வாழ்த்து சொல்கிற மாதிரி நிலைமையெல்லாம் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ யோசிச்சு பார்ப்பாங்க ரஜினி ரசிகர்கள்லாம், அடோ நம்ம தலைவனுக்கு இது மாதிரிலாம் பண்ண முடியாமல் போயிடுச்சு, இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி ஒரு வருத்தம் ஏற்படும்ல. அதெல்லாம் நினச்சி பார்த்தா ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. அதனால் இந்த மூணு பேரோட ரசிகர்களும் ரொம்ப வருத்தமாக இருக்கிறது ரஜினியோட ரசிகர்கள் தான் அப்படின்னு சொல்லி நம்ம வருத்தத்தோடு தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.